ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மாடு வாங்க ஐந்து லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் வாங்குறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயத்தோடு சேர்ந்து விவசாயம் சார்ந்த தொழில்களுக்கும், அதாவது ஆடு மாடு கோழி வளர்ப்பதற்கும் பண்ணை அமைப்பதற்கும் பார்த்திங்கன்னா ஐந்து லட்சம் ரூபாய் வரை வழங்குறாங்க. இதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஆடு அல்லது மாடு கோழி வளர்க்குறவங்களா இருக்கணும். இருந்தாலே நீங்கள் ஐந்து லட்சம் ரூபாய் வரை பெற முடியும். அதில் மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்குறதுக்கு எந்த ஒரு செக்யூரிட்டியுமே தேவையில்லை. உங்களுக்கு மூணு லட்சத்துலேருந்து ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் வேணும் அப்படின்னா அதுக்கு மட்டும் உங்களோட ஏதாவது டாக்குமெண்ட்ஸ், லேண்ட் டாக்குமெண்ட்ஸோ அல்லது ஜுவல்ஸோ ஏதாவது ஒன்று நீங்கள் செக்யூரிட்டியாக வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எங்கே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஊரில் இருக்கிற ஏதாவது நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் போயிட்டு கேட்டிங்கனாலே இதுக்கான ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை வாங்கி ஃபில் பண்ணி அதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ப லேண்டோட பட்டா சிட்டா, உங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு போன்ற ப்ரூஃப்ஸு, உங்களோட ஃபோட்டோ இதெல்லாமே வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த அமௌண்ட்டை கிசான் கார்டு வழியாக கொடுப்பாங்க. கிசான் கார்டு மூலமாக தான் கால்நடை வளர்ப்புக்கு இந்த அமௌண்ட்டை கொடுக்குறாங்க. இதற்கான வட்டி அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி. குறைந்த காலத்தில் சரியான சமயத்தில் திருப்பி செலுத்தினீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பர்சன்ட் மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட் பர்சன்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சுன்னா நார்மல் இன்ட்ரெஸ்ட் செவன் பர்சன்ட் நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். இதை பெறுவதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.